நிமோனியா காய்ச்சல் அப்படின்றதுனா என்ன அப்படின்னா, நுரையீரலை பாதிக்கிற ஒரு நோய் தொற்றோட பேர் தான் நிமோனியா காய்ச்சல். அது நுண்ணுயிர் கிருமிகளால பாதிக்குது. சாதாரணமாக வரக்கூடியது வைரஸ் கிருமி, பாக்டீரியா கிருமி மாதிரி வரலாம். கொஞ்சம் ரேர் சுச்சுவேஷன்ல ஃபங்கஸ், பூஞ்சை காளான்னாலையும் நிமோனியா காய்ச்சல்ன்றது வரலாம். நிமோனியா காய்ச்சலோட அறிகுறிகள் காய்ச்சல், இருமல், பாக்டீரியல் நிமோனியா மாதிரி இருக்கு அப்படின்னா மஞ்சளாவோ பச்சையாவோ சளி, மூச்சு விடுதல் சிரமம், உடல் சோர்வு, பசி எடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் இருக்கலாம். பட் இது எல்லாமே யூஸ்வலாக ஒரு அக்யூட் சிம்டம்ஸாக இருக்கும். ஒரு சடனாக ஒரு 4 நாளைக்குள்ள 5 நாளைக்குள்ள ஆரம்பிச்ச தொந்தரவுகளா இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்றப்போ நீங்க உங்க டாக்டரை பார்க்கும்போது வார்னிங் சைன்ஸ், அதாவது பயப்படக்கூடிய சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கான்றது பார்க்கணும். என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, உங்க ஆக்சிஜன் லெவல் குறையிறது, பிபி அளவு குறையிறது, கொஞ்சம் நடந்தாலே கொஞ்சம் வேகமாக நடந்தா மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னா அட்மிஷன் தேவைப்பட்டு வரலாம். அந்த அட்மிஷன்றது சாதாரண வார்டில் ரூம்ல அட்மிட் ஆகிற மாதிரி இருக்கலாம், ஐசியூ மாதிரி அட்மிஷன் தேவைப்படுறது இருக்கலாம். அது நிமோனியா காய்ச்சலோட வீரியத்தையும் தன்மையும் பொறுத்து டிசைட் ஆகும். நிமோனியா காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணுறதுல இருந்து யூஸ்வலாக 24லேருந்து 48 மணி நேரத்தில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஒருவேளை அதுல இருந்து இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னா தான் அடுத்த கட்ட மருந்துகளோ வென்டிலேட்டர் தேவையோ தேவைப்பட்டு வரலாம். அப்போ அது தீவிர சிகிச்சை பிரிவில் வச்சு வைத்தியம் பண்ணுவாங்க.